அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாம். அழகான இந்த முருகரை பார்க்கும் பொழுது மனசில் அவ்வளோ ஒரு நிம்மதி, சந்தோஷம் இல்லையாங்க? ஆரத்தி காண்பித்து முருகரை வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே மனசுக்கு அவ்வளோ ஆனந்தம் கிடைக்குங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. எத்தனை பேர் நீங்கள் இதை ஒத்துக்கிறீங்க? வாங்க, இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய டிசம்பர் 3ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா திருக்கார்த்திகை தீபம். அன்னைக்கு கார்த்திகை நாயகனான கார்த்திகேயனையும் சிவபெருமானையும் நம்ம எப்படி வழிபாடு செய்யறது, வீட்டில் திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு எத்தனை விளக்குகள் ஏற்றுவது, எங்கெல்லாம் ஏற்றலாம் அப்படின்றத அழகான ஒரு எளிய பூஜை முறையை பார்ப்போம். இந்த பதிவில் நான் கார்த்திகா உங்களுக்காக இந்த பதிவை இன்னைக்கு தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன். உங்களை எத்தனை பேருக்கு முருகப்பெருமானை பிடிக்கும்? மறந்துடாமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவை ஒரு லைக் பண்ணிட்டு பார்க்க ஆரம்பிங்க. முருகா அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாலே மனசுக்கு அவ்வளவோ ஆனந்தம்ங்க. நிஜமாக தான் சொல்கிறேன் நான். சிவபெருமானை மனசில் அழகாக நிறுத்திக்கோங்க, முருகப்பெருமானை நெஞ்சில் வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க. நம்மளை யாருமே எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு அழகாக சொல்லிடலாங்க. சரி, இந்த திருக்கார்த்திகை தீபம் இந்த கார்த்திகை மாசத்துல வருது இல்லையா? இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு வரக்கூடிய டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா பூஜை செய்யறதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு இடம் நம்ம தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தையும் சிவபெருமானுடைய படம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து வைத்து குத்து விளக்கு ஏற்றி வைத்து மற்ற அகல் விளக்குகள் எல்லாம் ஏற்றி வைத்து பூஜை பண்ணுறதுக்காக. திருக்கார்த்திகை அப்படின்னாலே திருவண்ணாமலையில் பார்த்தோம் அப்படின்னா திருஜோதி அழகாக ஏற்றி வைப்பாங்க. அது பார்த்துட்டு தான் மாலையில் 6 மணிக்கு எல்லாருமே நம்ம தீபம் ஏற்றுவோம். அதுதான் அழகான ஒரு பாரம்பரிய முறைன்னு நம்ம சொல்லலாம்.
திருக்கார்த்திகை தீபம் புதன்கிழமை டிசம்பர் 3ஆம் தேதி. 2ஆம் தேதியே நம்ம பரணி தீபம் ஏற்றிடணுங்க. 5 விளக்கு கொண்ட அழகாக நம்ம வாசலில் ஏற்றி வைக்கிறது பேர் தான் பரணி தீபம். மறுநாள் கார்த்திகை தீபம். அதுக்கப்புறம் 3வது நாளும் நம்ம தீபம் ஏற்றி வைக்கணும். மொத்தம் 3 நாள் தீபமாக நம்ம இந்த திருக்கார்த்திகை தீபத்தை நம்ம கொண்டாடுவோம். இதுக்கு இந்த மாதிரி சரவண பவ மனை வச்சோ இல்லை தட்டு வச்சோ இல்லைன்னா சரவண பவன்ற கோலம் போட்டோ பார்த்தீங்கன்னா நீங்கள் இதன் மேலே கூட அழகாக விளக்கு ஏற்றி வைக்கணுங்க. வீடு முழுக்க விளக்கேற்றி வைக்கணும். முதல்ல வாசலில் விளக்கேற்றிட்டு தான் அதுக்கப்புறம் பூஜை அறையில் விளக்கேற்றணும். திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றுவாங்க பாருங்கள், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அழகாக இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் வச்சு அதில் ஒரு 3 3 அகல் விளக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பரணி தீபம் ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி ஒரு 5 விளக்கு தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க முதல்லையே. ஸோ 5 விளக்கு முதல் நாள் டிசம்பர் 2ஆம் தேதியே மாலையில் ஏற்றி வைக்கணும். இந்த மாதிரி பரணி தீபம் ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மாட விளக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கும் சரி கார்த்திகை மாதம் முழுக்கவும் சரி நம்ம ஏற்றக்கூடிய விளக்குனா அண்ணாமலையார் தீபம்னு சொல்லுவாங்க. இதுதான். மொத்தம் பார்த்தீங்கன்னா நான் வாசலில் 2 விளக்கு, அதுக்கப்புறம் பூஜை அறை வாசலில் 2 விளக்கு அப்படின்னு சொல்லி 2 2 விளக்காக கிட்டத்தட்ட ஒரு 10 விளக்கு கிட்ட அன்னைக்கு ஏற்றுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த விளக்கும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து வச்சு விளக்கு ஏற்றுங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி விளக்குகள்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்களா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் WhatsApp பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோர்லேயே இந்த கார்த்திகை விளக்குகள், நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா விளக்குகள், மாடம், குத்து விளக்கு, அப்புறம் இந்த ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா, 3 படிக்கட்டு மாதிரி ஸ்டெப்ஸு, இந்த தாமரை தீபம் எல்லாமே நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், WhatsApp பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தீபமாக எடுத்து வச்சுட்டு அழகாக வந்து விளக்கேற்றுறது. நம்ம விளக்கு ஏற்றும் பொழுது எப்பவுமே நேரடியாக வத்தி பெட்டி வச்சு நம்ம விளக்கு ஏற்றிராமல் இந்த மாதிரி ஒரு அழகாக நெய் ஆரத்தின்னு சொல்லுவோம். சுவாமிக்கு ஆரத்தி காட்டுறதுக்கு துணை விளக்குன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி அழகாக ஏதாவது நம்ம தனி விளக்குகள் எடுத்து வச்சு அதை நம்ம இந்த மாதிரி திரியில ஏற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த துணை விளக்கோ நெய் ஆரத்தினுடைய உதவி கொண்டு மற்ற விளக்குகளை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சமையல் அறையில் 2, நம்ம வீட்டோடைய படுக்கை அறையில் 2, நம்ம வீட்டில் நில வாசல் இருக்கும் அங்கெல்லாம் விளக்கு ஏற்றி வைக்கிறது, மாட்டு தொழுவம் இருந்தால் அங்கே, பின்புறத்தில் நம்ம துளசி வச்சுருந்தோன்னா அங்கே. ஸோ இப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. குறைந்த எண்ணிக்கைன்னு பார்த்தோன்னா 27 தீபமாவது திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம ஏற்றணும்னு சொல்லுவாங்க. வாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. நம்ம குத்து விளக்கு ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா 5 முகம் கொண்ட குத்து விளக்கு கண்டிப்பாக அன்னைக்கு ஏற்றணுங்க. நிலவாசலில் ஒரு குத்து விளக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே ஒரு குத்து விளக்கு வச்சு நம்ம அழகாக தீபம் ஏற்றிக்கலாம். வாழ்க்கையில் எல்லாருக்குமே இருள் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது எல்லாம் நமக்கு மறைந்து தீப ஒளி சுடர் போல வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சிவபெருமான் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவல் பொறி கடலை வைக்கிறது ரொம்ப நல்லது. அன்னைக்குன்னு சொல்லி கார்த்திகை பொறினே கொடுப்பாங்க. அதை நீங்கள் கடைகளில் வாங்கி வெல்லம் கலந்துட்டு அழகாக அவல் பொறி தயார்படுத்திக்கோங்க. கார்த்திகை பொறின்னு சொல்லுவோம். தயார்படுத்திட்டு நான் சொன்ன மாதிரி மாட விளக்குகள், பரணி தீபம் இதெல்லாம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் எல்லாருக்குமே எல்லா வளங்களும் செல்வங்களும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். முடிஞ்சால் அன்னைக்கு இறைவனுக்காக விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. காலையிலேருந்து மாலை வரைக்கும் விரதம் இருந்து விளக்கு ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் வழிபாடு பண்ணிட்டு சாப்பிட்டு பாருங்க. ஸோ இந்த மாதிரி முருகருக்குன்னு சொல்லி 6 விளக்கு கொண்ட விளக்கு ஏற்றுவதும் ரொம்ப நல்லது. சட்கோண மனை வைத்து உங்ககிட்ட எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னாலே மாலையில் வாசலில் குத்து விளக்கு வச்சு குத்து விளக்கை சுற்றி அழகாக நம்ம விளக்குகளை அடுக்கி வச்சு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறைகள்லையும் 2 2 விளக்கு ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் அழகாக ஒரு அந்த மாதிரி குத்து விளக்கு ஒன்று வச்சுட்டு சுற்றி இந்த மாதிரி தாமரை விளக்குகள், மாட விளக்குகள், அழகான பாதம் வைத்த விளக்கு, பாதம் இல்லாத விளக்குகள்னு சொல்லி எத்தனை விளக்கு வகைகள் இருக்கோ அத்தனை விளக்குகளையும் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுறது. முருகனுக்குன்னு சொல்லி இந்த மாதிரி நம்ம அழகாக வந்து ஷட்கோண மனை வைத்தோம் இல்லை கோலம் போட்டோ கூட நம்ம இந்த மாதிரி 6 விளக்கு ஏற்றுவது சால சிறந்தது. நான் ஒரு டெமோவாக கொடுத்துருக்கறனால தான் நான் எல்லா விளக்குகளையும் உங்களுக்கு ஏற்றி காட்டாமல் ஒரு சிலது மட்டும் ஏற்றி வைத்து காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய தவறாதீர்கள். நன்றி.